ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு தான். ஏன்னா கோயில் பண்டிகையாக இருக்கட்டும் சரி, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே ஆடி மாதம் அப்படின்றது சிறப்பு தான். அப்படின்றப்ப நம்ம மாத பலனில் வந்து மேச ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
தமிழ் மாதம் 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக மாதம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. கடக மாதம்னு எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு தான். ஏன்னா கோயில் பண்டிகையாக இருக்கட்டும் சரி, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே ஆடி மாதம் அப்படின்றது சிறப்பு தான். அப்படின்றப்ப நம்ம மாத பலனில் வந்து மேச ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதம் 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக மாதம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. கடக மாதம்னு எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் கடக ராசியில தான் சஞ்சரிப்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் கடக ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சூரிய பகவான் மேச ராசியை பொறுத்தளவுக்கு காரியத்தில் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய மாதமாக, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக, அரசாங்க வகையில் ஆதாயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக, என்னதான் தற்சமயம் மேசராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த ஏழரை சனி அப்படிங்கிற காலங்களுக்கு மேலே யதார்த்தமான பலன்களை பதார்த்தமாக வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த சூரிய பகவானுடைய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது அருகதையான விஷயம். அதே மாதிரி ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே ஆடி தள்ளுபடி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல் எதுவாக இருந்தாலும் அந்த கெட்ட விஷயங்களை நட்டமில்லாமல் தள்ளுபடி பண்ணக்கூடிய மாதமாக ஆடி மாதம் மேசராசிக்கு அமையுது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் பொதுவாகவே குடும்ப பெண்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் உங்களை விட கணவருக்காக, பெற்றவர்களுக்காக, பிள்ளைகளுக்காக அல்லது மூதாதையர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஏதாவது விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க இல்லையா? தியாகமுள்ள பெண்களாகிய உங்களுக்கு உங்களுடைய தியாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேண்டுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கடந்த கால பிரார்த்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். என்னென்ன வேண்டுதல் வச்சிருந்தீங்களோ, இந்த ஆடி மாதம் வந்து நோன்பு வருது, விரதம் வருது, வேண்டுதல் வச்சோம் அப்படிங்கிறத விட இது நாள் வரையில் வந்து என்னென்ன வேண்டுதல் வச்சீங்களோ அல்லது எந்தெந்த மாதிரியான விரதம் இருந்தீங்களோ அந்த விரதங்களும் வேண்டுதல்களும் வந்து குறைவில்லாமல் நிறைவேறக்கூடிய மாதமாக மேச ராசிக்கு ஆடி மாதம் அமையும். ஆடி மாத ஆரம்பத்தில் வந்து கடக ராசியில் சூரிய பகவான் இருக்கார் அப்படிங்கிறத விட அதே சூரிய பகவானோடு புதன் பகவானும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு அல்லது கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும். படிப்பின் மீது கவனம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட அந்த படிப்பின் மீது பிடிப்பு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட, அதே லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட, தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அவ்வப்பொழுது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப தன அல்லது பணம் அல்லது விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, ஒரு சில வீடுகளில் வந்து பஞ்சாயத்து பேசக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி கௌரவமான வாய்ப்புகளும் கலக்கம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய இணக்கமான மாதமாக ஆடி மாதம் மேசராசிக்கு அமையும்.
சார், இப்போ வந்து இந்த மேசராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாகவே சொன்னீங்க. இப்போ இடையில ஒரு விஷயம் சொன்னீங்க, குழந்தைகளுக்கு படிப்புல வந்து ரொம்ப ஈடுபாடு இந்த மந்த்ல வரும் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு பெற்றோர்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளணும் சார்?
இல்லை, பொதுவாகவே ஒவ்வொரு மாதங்களுக்கும் உங்களுடைய மாத தேவதை கொடுக்கக்கூடிய யோகங்களை சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சில வழிபாடு அல்லது ஒரு சில பரிகாரங்களை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நம்ம நிறைய பேர் நிகழ்ச்சியில் வந்து ஆடி மாதம் இந்த ராசிக்கு இந்த மாதிரி நல்லதுன்னு சொன்னால் கூட அந்த நல்லது நடக்கலையே அப்படின்னு 4 பேர் கேள்வி கேட்கறது, அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி கெட்டது எதுவும் நடக்கலை, நல்லது அதிகமாக நடந்தது அப்படிங்கிற கேள்வியை சொல்கிறது. இதுவெல்லாம் எது அப்படின்னா ஆடி மாதத்துக்கு மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஆடி மாதத்தில் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத நிகழ்ச்சியில் சொல்ல முடியாது. அது உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும். அதை முதல்ல நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது, எது எப்படி இருந்தாலும் பொத்தாம் பொதுவான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு மேச ராசியை சேர்ந்தவங்க அம்மன் வழிபாடு அப்படிங்கிறத அதிகமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து கண்டிப்பாக நீச்சம் அல்லது தோஷம் அல்லது வந்து தோஷ பங்கம், அதாவது யோக பங்கம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான பங்கமெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல முறையில் வாழ்த்துக்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட, வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறத விட, யோகங்கள் பலிதமாகிறதுக்கு வந்து உங்களுடைய குல தெய்வத்தை, வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தை வந்து மாதம் முழுவதுமே வழிபாடு வச்சுக்கலாம், நமஸ்காரம் வச்சுக்கலாம். குலதெய்வத்து கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்களுடைய வீட்டில் இருந்தே நமஸ்காரம் பண்ணலாம். குலதெய்வத்து கோயிலுக்கு போகக்கூடிய வசதி வாய்ப்பு உள்ளவங்க ஆடி மாதத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாளில் குலதெய்வத்துக்கு போகலாம்.
குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம்னு சொன்னால் கூட அதில் 4 பேர் எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா.
அப்படி குலதெய்வம் தெரியாமல் இருந்தால் கூட கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வம்னு சொல்லும் இல்லையா, அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
எனக்கு இஷ்ட தெய்வம் கூட தெரியாது, இஷ்ட தெய்வம்னா என்ன அப்படின்னு கேள்வியும் நிறைய பேர் கேட்குறீங்க.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்க தற்சமயம் எந்த தெய்வத்தை நீங்கள் நம்பி வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம்.
ம்.
அப்போ அந்த தெய்வத்துக்கு வந்து மற்ற நாளில் வழிபாடு அப்படிங்கிறத விட ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா விழி பிதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறது மாதாந்திர மாத தேவதையின் மிகப்பெரிய சிறப்பாகவே அமையும்.
சார், ஆக்சுவலாக வந்து மேசராசிக்கு என்னதான் வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலுமே இந்த மாதம் வந்து தொழில் நல்லா நடக்கும், ஆடி மாதத்துல வந்து பசங்க நல்லா படிப்பாங்க அப்படின்ற தெளிவான ஒரு மாதாந்திர பலன் வந்து சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாமல் எந்த தெய்வத்தை இந்த மந்த் வழிபட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையுமே சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.